DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பமான பொழுதிலே உங்களோட ஒரு ப்ராக்டிஸ், ஒரு ரிசர்ச் பேப்பருடைய பெறுபேறுகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கவனியுங்கள். இலங்கையிலே செய்த அண்மை ஆய்வு ஒன்று, தமது வகுப்புகளில் உள்ள தொண்ணூற்றி ஏழு வீதமான மாணவர்கள் ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். பாடசாலையில் கஷ்டம் காணப்படுகின்ற மாணவர்களுக்கு கற்பிக்க சரியான வழிகாட்டலை மேற்கொள்ளவும் தமக்கு பெற்றோர்களின் ஒத்துழைப்பு நூறு வீதம் தேவையாக இருக்கிறது அதிபரும் ஆசிரியரும் சொல்கிறார்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு நூறு வீதம் தேவை, ஆனால் போதுமானதாக இல்லை. அடுத்ததாக பெற்றோர் அவர்கள் பிள்ளைகள் தொடர்பாக கலந்துரையாடு கருத்து பரிமாற்றம் செய்யும் சூழ்நிலை இலங்கை பாடசாலை முறையில் அறுபத்தி எட்டு வீதம் காணப்படவில்லை. பாருங்க, அரைவாசிக்கு மேலே பெற்றோர் பிள்ளை என்ற கல்வி இது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு பள்ளிக்கூடத்துக்கு வாரார்கள் இல்லை. பாடசாலை அதிபர் ஆசிரியருடன் மனந்திறந்து பிள்ளை தொடர்பாக கதைக்க முடியாமல் இருக்கிறது என பெற்றோர்கள் அறுபத்தி மூன்று வீதமானவர்கள் குறை கூறுகிறார்கள். தமது பிள்ளைகளுக்கு பாடசாலையில் கற்பிக்கின்ற விடயங்களை விளங்கிக் கொள்ள முடியாதுள்ளதென பிள்ளைகள் வந்து குறைப்படுகிறார்கள். நாற்பத்தாறு வீதமான பிள்ளைகள் எங்களால் படிக்க எங்களுக்கு கிரகிக்க முடியல, கஷ்டமாக இருக்குது என்று பிள்ளைகள் வந்து சொல்கிறார்கள். கற்கும்போது தனக்கு விளங்காதவை தொடர்பாக கேள்வி கேட்பதற்கு தான் டீச்சர்கிட்ட கேட்க பயமாக இருக்கு எனக்கு என்று நாற்பத்தி ரெண்டு வீதமான பிள்ளைகள் கூறுகிறார்கள். பாடசாலைக்கு வருகை தராத நாட்களில் வகுப்பில் நடந்த பாடங்களை கிரகித்துக் கொள்வது கஷ்டம் என அறுபத்தொரு வீதமான மாணவர்கள் சொல்கிறார். மாணவர்களிடம் தனித்தனியாக கதைத்து அளவலாவி அவர்களுடைய கற்றல் பிரச்சனைகளை தீர்க்கும் சந்தர்ப்பங்கள் வேலை சுமையால் தவிர்க்கப்படுகின்றன என்று எழுபத்தி ரெண்டு வீதமான ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். பாருங்க, இந்த ஆய்வு முடிவு இலங்கை பாடசாலை முறையில் உளவியல் ரீதியாக மாணவர்களுடைய தேவைகள் கற்றல் கற்பித்தல் தொடர்பாக சரியாக பூரணமாகவில்லை. அப்போ பாடசாலை முறைமையில பிள்ளைகள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். கற்றல் கற்பித்தல் சார்பாக பல சிக்கல்களை எதிர்நோக்குகிறார்கள். இது தொடர்பான விழிப்புணர்வு ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கும் தேவை என்பதை இந்த ஆய்வு வெளிக்காட்டுகிறது.
அப்போ இவர்கள் கற்பிங்கோ தன்னுங்கோ மினத்தரா போங்கோ பெறுபேற கூட்டுங்கோ பரீட்சை பெறுபேற நிறைய வர வேணும்னு சொல்லி ஒரு பக்கத்தில் போய் கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் உளவியல் ரீதியாக ஆலோசனை வழிகாட்டல் ரீதியாக அந்த பிள்ளைகளை அரவணைத்து அவர்களுடைய பிரச்சனையை இனங்கண்டு அவர்களோடு கலந்துரையாடி, அப்போ அவர்களோடு உடன் இருத்தல் என்று சொல்வார். பிள்ளைகளோடு உடன் இருக்கிறது, ரைட். அப்போ பிள்ளைகளோட பிரச்சனையை மனம் திறந்து சொல்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு அந்த சூழலை ஏற்படுத்துறது. ஆசிரியர் ஒரு நல்ல நடிபங்குகளை கொண்டிருக்க வேண்டும். அவர் மிக கடுமையானவராக இருந்தால் பிள்ளை வந்து சொல்லார். அப்போ இப்போ எப்படியான ஆசிரியரை நாங்கள் பார்க்குறோம்டா, மிகச்சிறந்த ஆர்ட் ஆஃப் டீச்சர், நன்றாக கற்பிக்கின்ற ஆசிரியர் தான் ஆலோசனை வழிகாட்டல் செய்கின்ற ஆசிரியராக, பிள்ளைகளை அரவணைக்கின்ற ஆசிரியராக, பிள்ளையின் பிரச்சனையை இனங்காணக்கூடிய ஆசிரியராக. அப்போ பாடசாலை இன்று வீட்டின் பல பிரச்சனைகள் தீர்வுக்கும் பாடசாலையும் வழிகாட்ட வேண்டியிருக்கிறது. வீட்டில் பிரச்சனை தீர்க்க முடியாமல் பிள்ளைகள் தவிக்கிறார்கள். ஆக இந்த சூழலிலே பாடசாலைக்கும் வீட்டுக்குமான உறவை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். மிகச்சரியான நல்ல உறவு பெற்றோரோட பாடசாலை சமூகம், அப்போ பாடசாலை பழைய மாணவர்கள், அப்போ பாடசாலையில் உள்ள ஏனைய நிறுவனங்களோட நல்ல இணைப்பாக்கத்தை மேற்கொண்டு ஒரு மிகச்சிறந்த கற்றலை எங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குவோமாக. நன்றி, வணக்கம்.